Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா புவியியலுக்கான தேர்வு ஒன்று தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நம்மளோட டெலகிராம் சேனலில் ஓட் கேட்டிருந்தோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எந்த சப்ஜெக்டில் இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தோம். ஸோ நிறைய பேர் வந்து ஜாகிரஃபி டெஸ்ட் வந்து கேட்டிருந்தீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த டா ஜாகிரஃபி டெஸ்ட் வரைக்கும் டோட்டலாக வந்து பத்து நாள் நடக்கும். பத்து நாளில் டோட்டல் போர்ஷன் வந்து ரிவைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி தேர்வுக்கான பாடங்கள் என்னென்னன்றதை இந்த இதில் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா டெலகிராமில் இல்லாதவங்க புதுசாக பார்க்குறவங்க இதில் பார்த்துட்டு அந்த லெசன்ஸை படிச்சுட்டு அட்டன் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ ரிவைஸ் பண்ணிட்டு அட்டன் பண்ணுங்கள், அப்போ யூஸாக இருக்கும். ஓகேங்களா? தேர்வுக்கான பாடங்கள் பாருங்கள். பத்தாம் வகுப்பு பாடம்ல புவியியலில் முதல் பாடம். ஓகேங்களா? ஏன்னா புவியியல் தேர்வு தான் பார்க்க போகிறோம். புவியியலில் முதல் பாடம் ப்ளஸ் ஏழாம் வகுப்பில் பேரிடர் மேலாண்மைன்னு ஒரு பாடம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஏன்னா பேரிடர் மேலாண்மைன்றது நமக்கு சிலபஸில் இருக்கக்கூடிய டாபிக். ஸோ அந்த லெசன். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு லெசனையும் ரிவைஸ் பண்ணிட்டு இந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸாக இருக்கும். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புவியியல் தேர்வு ஒன்று தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, இந்தியாவின் வடக்கு தெற்கு பரவல் எவ்வளவு கிலோமீட்டர் அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்த்தலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா மூவாயிரத்தி இரநூத்தி பதினாலு கிலோமீட்டர். ஓகேங்களா? ஸோ இந்த இது வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கிழக்கு மேற்கான பரவல் தான் சொல்வோம். அடுத்த கேள்வி, பீகாரின் துயரம் என அழைக்கப்படும் ஆறு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பீகாரின் துயரம் என அழைக்கப்படும் ஆறு கோசி ஆறு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ வந்து இந்த இதில் கோதாவரி அப்படின்றது தான் தென்னிந்தியாவின் மிகப்பெரிய நதி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, மூன்று பக்கம் நீரால் சூழப்பட்டுள்ள பகுதி எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா தீபகற்பம். ஏன்னா இதெல்லாம் book back questions. Book back questions பார்த்துட்டு கண்டிப்பாக உள்ளே பார்க்கணும். ஓகேங்களா? ஏன்னா புக் பேக் கொஷினில் ஈஸியாக கேட்டிருப்பாங்க, அந்த கொஷினை மிஸ் பண்ணிடக்கூடாது. ஓகேங்களா? ஸோ எப்பயுமே புக் பேக் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே போகலாம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஷின், அதாவது தீவுன்றது நான்கு பக்கம் சூழப்பட்டிருக்கும், தீபகற்பம்ன்றது மூன்று பக்கம் சூழப்பட்டிருக்கிறது. அடுத்தது, பாக்நீர் சந்தி மற்றும் மன்னார் வளைகுடாவை டேஸ் இந்தியாவிடமிருந்து பிரிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ பாக்நீர் சந்தி மற்றும் மன்னார் வளைகுடா, அதாவது நம்மளோட இந்தியா எப்படி இருக்கும். ஓகேங்களா? ஸோ பாக்நீர் சந்தி இந்த மாதிரி இருக்கும். ஸோ எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா இலங்கை. ஓகேங்களா? ஏன்னா ஸ்ரீலங்கா இந்த மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல பாக்நீர் சந்தி, இங்கனக்குள்ள மன்னார் வளைகுடா, இது ரெண்டும் தான் நம்மளை இப்படி செப்பரேட்டாக பிரிக்குது. ஓகேங்களா? அதான். அடுத்தது, தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் எதுன்றது இன்னொரு ஆப்ஷன்ஸ் வந்து கீழே இருக்குது, பார்த்துக்கோங்க. ஊட்டி, ஆனைமுடி, கொடைக்கானல், ஜிட் ஜின்டாகடா. ஓகேங்களா? ஆன்சர்னு பார்த்தோம் அப்படின்னா ஆனைமுடி. தென்னிந்தியான்னு கேட்டால் ஆனைமுடி. அப்போ தமிழ்நாட்டின் மிக உயரமான சிகரம் எதுன்னு கேட்டால் ஆன்சர் என்னன்றதை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். பழைய வண்டல் படிவுகளால் உருவான சமவெளி எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் பார்த்துக்கோங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் பாங்கர். ஓகேங்களா? ஸோ பழைய வண்டல் மண்ணா பாங்கர். ஓகேங்களா? ஸோ வந்து புதிய வண்டல் மண்ணா காதர். ஓகேங்களா? ஸோ காதர்னு பார்த்தோன்னே காதர் பாய் பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணியிருப்போம், டிவிலலாம் நிறைய மூவிஸில் பார்த்துருப்போம். காதர் பாய் பிரியாணி எப்படி இருக்கும், புதுசாக அப்படியே சுட சுட இருக்கும். ஓகேங்களா? அப்போ புது வண்டல் மண் அப்படின்னு வச்சுக்கோங்க. பாங்கர் அப்படின்னாலே வந்து பழசு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா பாங்கரில் பா வரும், பழசுன்றதுல பா, குழப்பாமல் இருக்கும். ஓகேங்களா? தேவைப்பட்டால் எடுத்துக்கோங்க.
அடுத்து பழவேற்காடு ஏரி அப்படின்றது எந்தெந்த மாநிலங்களுக்கு இடையில் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் பார்த்துக்கோங்க. ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் தமிழ்நாடு மற்றும் ஆந்திராவோட எல்லையில தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்படி இருக்குது இந்தியா அப்படின்னா இங்கனக்குள்ளே தமிழ்நாடு முடியும், இங்கனக்குள்ளே ஆந்திரா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல ஓகேங்களா எல்லையில தான் நமக்கு இந்த பழவேற்காடு ஏரியானது அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ பழவேற்காடுடன் தொடர்புடைய ஐரோப்பியர் யார் ஓகேங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு, ஏன்னா இது ஒரு ரிவிஷன் டெஸ்ட்டு. ரிவிஷன் டெஸ்ட்டில் எப்படி கேட்டோம் அப்படின்னா நிறைய கொஷின்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு தான் இந்தியாவின் மத்திய தீர்க்க ரேகை எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் எண்பத்தி ரெண்டு டிகிரி முப்பது டேஷ் கிழக்கு. ஓகேங்களா? கிழக்கு வடக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க, மாற்றி செக் பண்ணிக்கோங்க. மத்திய தீர்க்க ரேகைன்றது கிழக்கு. ஓகேங்களா? ஸோ ஏன்னா இப்போ நம்மளோட இது இப்படி இப்படி இருக்க உலகம் அப்படின்னா இப்படி பிரிப்போமா? இப்படி பிரிக்கும்போது ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம்? ஃபஸ்ட்டு இப்படி இருக்குது அப்படின்னா இப்படி பிரிக்கும்போது இது வடக்கு. ஓகேங்களா? இது தெற்கு. நம்மளோடது எங்கே அமைஞ்சிருக்கு? நம்மளோடது இந்தியா வந்து இங்கனக்குள்ளே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இங்கனக்குள்ளே இருக்கும். அப்போ வந்து நம்மளோடது எதில் இருக்குது? வடக்கில் தான் இருக்குது. ஓகே, அடுத்து இப்போ பாருங்கள், இப்போ இப்படி இந்தியா இருக்குன்னா இப்படி பிரிக்கிறோம், மேற்குலையும் கிழக்குலையும் பிரிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. மேற்குலையும் கிழக்குலையும் பிரிச்சோம்னா நம்மளோட எங்கே இருக்குது? கிழக்குல தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்போ அதை வச்சு தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா வடகிழக்கில் அமைஞ்சிருக்கு இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட இதில் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து இதுக்கு வீடியோவே டெஃபினேஷனாக கொடுத்துருப்போம், இப்படிலாம் நீங்கள் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா எண்பத்தி ரெண்டு டிகிரி முப்பது டேஷ் கிழக்கு. ஓகேங்களா? ஸோ இதில் மத்திய தீர்க்க ரேகைன்றதுக்கு கிழக்குன்றதை மறந்துடாதீங்க. அடுத்தது இமாலயா என்ற பனிச்சொல்லுக்கு எந்த டேஷ் மொழியில் பனி உறைவிடம் அப்படின்றது பொருள் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி இருக்கிறது ஓரளவுக்கு புக் பேக் கொஷின்ஸ்லாம் நல்லாவே பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ ஆன்சர்ன்றதை பார்த்தலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா சமஸ்கிருதம். ஓகேங்களா? ஸோ பனி உறைவிடம் அப்படின்றதுக்கு சமஸ்கிருதம்ன்றது பேர். ஓகேங்களா? அடுத்தது டிரான்ஸ் இமயமலையின் மற்றொரு பெயர் வந்து என்ன இமயமலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஆன்சர்ன்றதை பார்த்தலாமா? ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் திபெத்தியன். ஏன் திபெத்தியன்னு சொல்கிறோன்னா டிரான்ஸ் இமயமலை அதிகபட்சமாக அந்த திபெத்து கூட தான் வந்து திபெத்தில் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் திபெத்தியன் இமயமலைன்னு சொல்கிறோம். சுனாமி என்ற சொல் எந்த சொல்லிலிருந்து பெறப்பட்டது? இது பேரிடர் மேலாண்மையிலேருந்து கேட்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ எந்த சொல்லேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு ஜப்பானிய சொல். சுனாமின்றதுல டிஎஸ்யூ அப்படின்னு எழுதுவோம். இதில் டீன்றது சைலண்ட்டில் சொல்லிட்டு தான் சுனாமின்னு சொல்லுவோம். ஸோ இது ஜப்பான் சொல்லேருந்து எடுக்கப்பட்டது. பன்னிரெண்டாவது கேள்வி, கஜா புயல் ஏற்பட்ட ஆண்டு என்னன்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு. தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் எந்த சட்டத்தின் மூலம் உருவாக்கப்பட்டது? அதாவது என்ஹெச்ஆர்சின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து எந்த சட்டத்தின் மூலம் உருவாக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் செக் பண்ணிக்கோங்க. ஆன்சர் வந்து பார்த்துடலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சட்டத்தின்படி தான் உருவாக்கப்பட்டது. தீ விபத்து எனில் எந்த எண்ணிற்கு அழைக்க வேண்டும்? ஆன்சர் ஆப்ஷன்ஸ் பார்த்துக்கோங்க. ஆப்ஷன்ஸ் பார்த்துட்டு ஆன்சர் வந்து கெஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் பார்த்தலாம். ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா நூற்றி ஒன்று என்ற எண்ணிற்கு அழைக்க வேண்டும்.
பேரிடர் விளைவை குறைக்கும் செயல்பாடுகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செயல்பாடுகள் கொடுத்துருக்காங்க. தயார் நிலை, பதில், மீட்பு நிலை, மட்டுப்படுத்துதல். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா மட்டுப்படுத்துதல். மீட்பு நிலைன்னு சொல்லி மாற்றி போட்டக்கூடாது, ஏன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நல்லா பார்த்துக்கோங்க கொஷினை. குறைக்கும் செயல்முறைகள் அப்படின்னா மீட்பு நிலை வந்து ஒரு குறைக்கும் செயல்முறைன்றது வேறு, மட்டுப்படுத்துனால தான் அதை குறைக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அதை மாற்றி போட்டுறாதீங்க. இது புக் பேக் கொஷின்ஸாக இருக்கும். ஓகேங்களா? செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? புக் பேக் கொஷின்ஸ்ல வந்து பதிவும் இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. ஓகே, பார்க்கலாம். கூற்று ஒன்று, இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்கக்கூடிய ஆழமான கடல் பகுதி வந்து பாக்நீர் சந்தி. கூற்று இரண்டு, இருபத்தி மூணரை டிகிரி வட அட்சமான கடகரேகை இந்தியாவின் மையமாக அமைந்து தென்பகுதி வெப்பமண்டலமாகவும் வடபகுதி மித வெப்பமண்டலமாகவும் இரு பெரும் பகுதிகளாக பிரிக்கிறதுன்னு கொடுத்துருப்பாங்க. ஆப்ஷன்ஸ் பாருங்கள். இரண்டும் தவறு, இரண்டும் சரி, ஒன்று மட்டும் சரி, ஒன்றும் தவறு. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன்று மட்டும் தவறு அப்படின்றது தான். ஓகேங்களா? ஸோ ஏன் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் இதில் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா ஆழமானன்னு கொடுத்துருப்பாங்க. அது வந்து ஒரு குறுகிய ஆழமற்ற கடல் பகுதி தான் வந்து பாக்நீர் சந்தி. பதினேழாவது கேள்வி, எப்பகுதியில் காணப்படும் பாறை அமைப்புகள் கடலடி உயிரின படிமங்களை கொண்ட டெர்ஷியரி கிரானைட் பாறைகள்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்துக்கோங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா மேற்கு இமயமலைகள். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஆன்சர். ஸோ மேற்கு இமயமலை பகுதிகளில் தான் வந்து பாறை அமைப்புகள் வந்து கடலடி உயிரின படிமங்களை கொண்ட டெர்ஷியரி கிரானைட் பாறைகள்லாம் காணப்படுது. அடுத்து சிவாலிக் என்பது எந்த மலையை வந்து குறிக்கக்கூடிய சொல் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. சிவாலிக் அப்படின்றது எந்த மலை அப்படின்னு பார்த்தோம்னா வெளி இமயமலை குறிக்கிறது தான் சிவாலிக். ஓகேங்களா? அடுத்து கஞ்சன்ஜங்கா எத்தனை மீட்டர் வந்து உயரம் கொண்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தலாம், eight five eight six metre. வடபெரும் சமவெளி வந்து மொத்தம் நீளம் வந்து எத்தனை கிலோமீட்டர்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர்ன்றதை பார்க்கலாம். ஆன்சர் ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் நீளம் கொண்டது வடபெரும் சமவெளிகள். ஓகேங்களா? ஸோ வந்து இந்த கொஷின்ஸில் வந்து மொத்தம் வந்து உங்களுக்கு இருபது கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. இந்த இருபது கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை மதிப்பெண்கள் வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, இருபது மார்க்குக்கு எத்தனை மார்க் எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு ப்ளஸ் வந்து என்ன கொஷினுக்கெலாம் கேட்டோமோ அந்த கொஷின்ஸுக்கெலாம் ஆன்சர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல இன்னொரு கேள்வி, இந்திய தேசிய காங்கிரஸின் முதல் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.